தேமுதிக தலைவர் விஜயகாந்தோட நினைவேந்தல் நிகழ்ச்சியில பேசின நடிகை ரேகா மனக்குமுறலை வெளியிட்டிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எம்ஜிஆரை மறந்துட்டோம், சிவாஜியை மறந்துட்டோம், கலைஞரை மறந்துட்டோம், ஜெயலலிதா அம்மாவை மறந்துட்டோம், இப்படி எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டோம். இதே போல விஜயகாந்தையும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்தாங்க போனாங்க. ஆயிரக்கணக்கான பேர் விஜயகாந்தோட நினைவு நாள்ல அன்னைக்கு ஊர்வலத்துல வந்து பங்கேற்றிருந்தாங்க. ஆனா நிறைய பேர் சொல்றது என்னன்னா, இவங்க வரல, அவங்க வரல, இந்த நடிகர் வரல, அந்த நடிகை வரல, இப்படிதான் எல்லாரும் பேசுனாங்க. யார் வந்தாலும் வரலனாலும் எல்லாரும் அவங்களுடைய மனசுல விஜயகாந்தை நினைச்சிட்டு தான் இருந்திருப்பாங்க. அவங்க வீட்டிலேயே இருந்திருந்தாலும் விஜயகாந்தை பத்தியே தான் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு தங்களுடைய சக நடிகர் நடிகைகளோட மனக்குமுறலை நடிகை ரேகா வெளிப்படுத்தியிருந்தாங்க.
ஒரு அஞ்சாறு படங்கள் நடிச்சிருக்கேன் அவரோட. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மனிதர். அதாவது அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வந்தால் அது அவருக்கு மட்டும்தான் பொருந்தும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவருக்கு அது ரொம்ப அப்படியே அந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் அவருக்கு அப்படி இருக்கும். ஒரு ஒரு காந்த பார்வை. நான் வந்து அப்போ ரொம்ப நடிக்க வந்த புதுசில் என்னுடைய சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு படத்தில் நான் நடிக்கும்போது எனக்கு ஹார்ஸ் ட்ரேடிங்லாம் இருந்துச்சு, எனக்கு தெரியாது. ஆனால் பட் ஒரு ஹார்ஸ் மேலே உட்கார வச்சுட்டு தட்டி விட்டுட்டாரு. ஹார்ஸ் பாட்டுக்கு ஓடுது, சார் சார் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அப்படி தான் கற்றுக்க வேண்டியது, எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அவருடைய தம்பி தங்க கம்பி அந்த மேலே ரோபில் இறங்குறது ஏறுறதெல்லாம் நானும் ரம்யா கிருஷ்ணன்லாம் நடிச்சிருப்போம். அப்போவும் அப்படி தான் தைரியத்தை கொடுத்தாரு. என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் ரொம்ப முரட்டு பெண்ணாக நடிச்சிருப்பேன். அப்பவும் ஒரு தைரியத்தை கொடுத்தவர். நல்ல நடி ரேகா, நல்ல நடி அப்படின்னு சொல்லுவார். அவரை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ரொம்ப ஒரு பியோர் ஆர்ட்னா அப்படி ஒரு நல்ல ஆர்ட்டுங்க. அவங்க கூட நடிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கேன். அப்புறம் யாரும் வரலையே வரலையேன்றத குத்தத்தை சொல்லி காமிச்சிட்டே இருக்கீங்கல்ல, அந்த சொ அந்த சொல்கிற நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரே பண்ணலாம். யாரும் வராதவங்களை பற்றி ஏன் நினைக்கிறீங்க? வராதவங்க வீட்டுக்குள்ளே இருந்து எப்படி அழுகுறாங்களோ, அவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? வந்தவங்களை பார்த்து ரதா ரவி அண்ணா வந்து ஒரு தடவை சொன்னார், நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட அந்த கல்யாணத்தில் வந்து வாங்க வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் என்ன வீட்டில் யாரும் வரலையா, ஏன்டா நான் வந்திருக்கேன் நான் என்ன கேட்க மாட்டேங்கிறேன்ற மாதிரி. வந்தவங்களை பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, வராதவங்களை பிடிச்சி நீங்கள் ஏன் அப்படி இவங்க வரல அவங்க வரல அந்த ஹீரோயின் வரல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஹீரோயின்ஸ் வந்து இவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ராதா மேடம் பார்த்தேன், அம்பிகா மேடம் பார்த்தேன், அப்புறம் வேற ஹீரோயின்ஸ் யாரையுமே காணோம். வரலன்றதுக்காக அவர் மேலே பாசம் இல்லைன்றது அர்த்தமா? யாரையும் குறை சொல்லாமல் நல்லபடியாக நம்மளோட ஹெல்ப் ஹெல்த்தை பார்த்து நல்ல ஒரு டிசிப்ளினாக ஒரு டிக்னிஃபைடாக இருந்துட்டாலே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.